எல்லோருக்கும் வணக்கம். கர்ணன் அதி அற்புதமான படம். அந்த மாதிரி ஒரு படத்தை இப்ப நினைச்சா கூட எடுக்க முடியாது. பி ஆர் பந்துலு இருக்கட்டும், சிவாஜி கணேசன் இருக்கட்டும், இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அவ்வளவு உழைப்பு அதிலே உண்டு. அற்புதமான வசனங்கள். பெரும்பாலும் அந்த வில்லி பாரதத்தை தழுவிதான் அதை எடுத்திருப்பார். அதுல நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு, அந்த கேரக்டர் பத்திய கான்ட்ரவர்சி இருக்கு. இருந்தாலும் அந்த கர்ணன் அவனை வந்து ஒரு மிகப்பெரிய வள்ளலா ப்ரொஜெக்ட் பண்ணணும். அந்த ஹீரோ சிவாஜி கணேசன் அவரை வந்து முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படம் தான் கர்ணன். மிகப்பெரிய வெற்றி படம். அந்த காலத்துல பம்பாயில போயிட்டு அதை பிரிண்ட் பண்ணி அந்த கலர் படத்தை எடுத்தாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. மிகப்பெரிய செலவில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அற்புதமான காட்சி அமைப்பு. ஆனா அதை விட ரொம்ப முக்கியம், நம்ம அதை பத்தி நம்ம இப்ப பேச போறது கிடையாது. அதை விட ரொம்ப முக்கியம், அதிலே அத்தனை பாடல்களும் ஹிட். அத்தனை பாடல்களும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் யாரை வந்து இசையமைப்பதற்காக கூப்பிடுவார்கள் அப்படின்னு சொன்னா, ஜி ராமநாதன் ஒரு கட்டத்துல போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருந்தார். அதற்கு பிறகு கே வி மகாதேவன். புராண படமா சரித்திர படமா, அது சம்பூர்ண ராமாயணமா இருக்கட்டும், திருவிளையாடலா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், கே வி மகாதேவன் அவர் அந்த தாளவாத்தியங்களை அவ்வளவு அழகாக உபயோகப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்காதா என்று தவித்துக் கொண்டிருந்தனர் இரட்டையர்களான விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பின்னாடி ஜி ராமநாதன் வருத்தப்பட்டாராம், இந்த படம் எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா அப்படின்னுட்டு. இருந்தாலும் அந்த இசையை பார்த்து விட்டு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் கூட இருந்தது அப்படின்னுட்டு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த கிடைத்த சந்தர்ப்பத்தை, ஒரு மனிதன் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது. மிக அற்புதமாக கிடைக்கப்பட்ட இந்த வாய்ப்பினை வந்து அவர்கள் அனாயாசமாக பயன்படுத்தி இருப்பார்கள். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அதுல உள்ள பாடல்கள் எல்லாருமே கிளாசிக், செமி கிளாசிக், அதை விட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹிந்துஸ்தானி, இவைகள், இந்த ராகங்கள், இவைகளையெல்லாம் பயன்படுத்தி காதுக்கு நிறைவாக மிக கண்ணியமான, மிக அற்புதமான, ஆனந்தமான இசையை அளித்திருப்பார்கள். அதற்கு வந்து கவியரசு கண்ணதாசன் ஒவ்வொரு பாடல் ஒவ்வொரு பாடல் கண்ணுக்கு குலமேது அப்படின்னுட்டு இருக்கட்டும், ஒரு பாட்டு இருக்கட்டும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அவர் எழுதின இரவும் நிலவும் வளரட்டுமே அப்படிங்கிற பாட்டா இருக்கட்டும், எத்தனை பாடல்கள் தெரியுமா? ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு பாடல். அதுல ரொம்ப அற்புதமான பாடல், இந்த கர்ணனை தூக்கி நிறுத்துகின்ற ஒரு பாடல், அவருடைய வள்ளல் தன்மையை போற்றுகின்ற பாடல். என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, இந்த பாடல் வந்து எந்த விதமான தாளவாத்தியமும் இல்லாமல் விருத்தமாகவே இசையமைத்திருப்பார். பொதுவாகவே ஒரு பாடல் முழுக்க விருத்தமாய் இசையமைச்சு அந்த விருத்தத்தை வந்து நான்கு விதமான பாடகர்களை வைத்து பாடச் செய்து அதை வந்து புகழ் பெறச் செய்வது என்பது எளிதான ஒரு காரியம் அல்ல. அதற்கு மிக முக்கியமான காரணம் கண்ணதாசனுடைய அற்புதமான கவிதை வரிகள். அந்த கேரக்டர் அப்படியே தூக்கி நிறுத்தக்கூடிய கவிதை வரிகளாலே அவர் இந்த பாடல்களை எல்லாம் எழுதி கொடுத்திருப்பார். நான்கு பாடல்கள், நான்கு different voice. Sirkazhi Govindarajan, T L Maharajan, இவரு நம்ம P B Srinivas, T M Soundararajan, நான்கு விதமான வாய்ஸ். நீங்க அந்த கவிதையில லயிப்பதா, இல்ல அதை போட்ட ராகங்களை சுவைப்பதா, பாடுகின்ற பாடகர்களுடைய அந்த குரல் அமைப்பை ரசிப்பதா, காட்சி அமைப்பை ரசிப்பதா, என்ன அற்புதம் பாருங்க. சீர்காழி கோவிந்தராஜன் தான் அந்த ஓப்பனிங்ல அந்த நான்கு வரி அவர் அழகா பண்ணியிருப்பார். மழை கொடுக்கும் கொடையும் ஒரு இரண்டு மாதம், வயல் கொடுக்கும் கொடையும் ஒரு மூன்று மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனாம் கண்ணனுக்கோ நாளும் மாதம். நாலு மாதம் என்கிற வார்த்தை, அதற்கு அடுத்தது நாளும் மாதம். ஒவ்வொரு நாளும் அவருக்கு மாதம் தான் என்று சொன்னால் அவைகளெல்லாம் ஒரு காலத்திலே கொடுத்து விட்டு நிறுத்திவிடும். ஆறு பருவ காலத்திலே கார்காலம் என்பது இரண்டு மாதம். அந்த இரண்டு மாதத்திலே மழை பெய்து விட்டு நிறுத்திவிடும். ஆனால் எந்த காலத்திலும் வரையாது வள்ளன்மை மிகுந்தவன் எங்கள் கர்ணன் பார்த்திபனாம். பார்த்திபன்ங்கிறது அர்ஜுனனுக்கும் ஒரு பேர் இருக்கு. பார்த்திபனாம் கர்ணனுக்கு அரசன் அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்கு. நாளும் மாதம், என்ன அழகு தெரியுமா அந்த கணீர் குரல்ல சீர்காழி கோவிந்தராஜன் பாடுகின்ற பாடல். அதற்கடுத்தது நான்கு விதமான உடல் உறுப்புகளை வைத்து அந்த விருத்தத்தை அமைத்திருப்பார். ஒன்னு கண்கள், இன்னொன்னு கால்கள், இன்னொன்னு நெஞ்சம், இன்னொன்னு கைகள். இந்த நான்குமே சிவந்தன. உவமைகளை அதி அற்புதமாக பயன்படுத்தியிருப்பார் கண்ணதாசன். நாடி நாணி சிவந்தன மாதரார் கண்கள், நாணி நாணத்தினாலே சிவந்தன. நாடுதோறும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாவலர்கள் ஒரு இடத்துல இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள். நற்பொருளை, இதுதான் ரொம்ப முக்கியமானவர், நற்பொருளை தேடி சிவந்தது ஞானியர் நெஞ்சம். ஆனால் தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தது கர்ண மாமன்னன் திருக்கரமே. பார்த்திபன் என்கிற வார்த்தையை அதுல உபயோகப்படுத்தியிருப்பார். இதுல மாமன்னன் ஏன்னா மற்றவர்களெல்லாம் கொடுப்பார்கள், இவன் வற்றாது கொடுப்பதினாலே மிக பெரியவன். மா என்பதற்கு செல்வம் என்றுட்டு ஒரு பெயர் இருக்கு. மா என்பதற்கு செல்வம். கொடுத்து கொடுத்து எல்லாருக்கும் வாரி வழங்குகின்ற செல்வம் மிகுந்தவன் மன்னன் மாமன்னன். மாமன்னன் திருக்கரமே, திருக்கரமேன்னுட்டு ஒரு வார்த்தை. திரு என்பதற்கு ஸ்ரீ தனம் அர்த்தம். எப்பொழுதும் கையிலே செல்வத்தை வைத்துக் கொண்டு அள்ளி அள்ளி கொடுப்பவன். தமிழ் அவ்வளவு அழகான வார்த்தைகளை காயின் பண்ணி எழுதக்கூடிய திறமை கண்ணதாசனுக்குத்தான் உண்டு. என்ன கொடுப்பார், எவை கொடுப்பார் என்று இவர்கள் எண்ணும் முன்னே தன்னை கொடுப்பான், தன் உயிரைத்தான் கொடுப்பான். என்ன கொடுப்பான், எவை கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன்னே பொன்னும் கொடுப்பான், பொருளும் கொடுப்பான். ஆனால் இவைகளெல்லாம் போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான். இவையும் குறைவு என்றால் தன்னை கொடுப்பான், தன் உயிரைத்தான் கொடுப்பான். தயாநிதியே, தயாநிதியே. அங்கே நிதி என்கிற ஒரு சொல்லை உபயோகப்படுத்தி நிதி இருக்கிறவர்களெல்லாம் மனம் இருப்பதில்லை. இன்னொரு பாட்டு இருக்கு, பணம் இருப்பவர்களிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருப்பவர்களிடம் பணம் இருப்பதில்லை. ஆனால் எங்கள் கர்ணனிடம் மனமும் இருக்கிறது, கொடுப்பதற்கு தனமும் இருக்கிறது. அதனால தயா நிதியாக விளங்குகின்றான். என்ன அழகான ஒரு வார்த்தைகள். அதுக்கப்புறம் தான் டிஎம்எஸ் வாய்ஸ். அதாவது எங்கே இருந்தாலும் ஒரு குரல் தனித்து ஒலிக்கும், காம்பீரியமாக ஒலிக்கும் என்று சொன்னால் அது தமிழகம் பெற்ற கொடை டி எம் சௌந்தரராஜனுடைய குரல் அப்படின்னுட்டு சொல்லலாம். அதாவது மன்னவர் பொருள்களை கைகொண்டு நீட்டுவார், மற்றவர் எடுத்துக் கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தன்கரம் நீட்டுவார், மற்றவர் எடுத்துக் கொள்வார். அதாவது பாரதி அவருக்கு வறுமை, ஆனால் ஒருவன் கொடுத்தால் அந்த கொடுப்பதை கீழே கை நீட்டி வாங்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் அவருக்கு வராதான். அதனால அவர் என்ன பண்ணுவாராம், நீ அப்படியே உன்னுடைய கையை வைத்துக்கொள், நான் எடுத்துக் கொள்ளுகிறேன் என்பாராம். என்னுடைய கை மேலேதான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வாராம். அந்த ஒரு கௌரவம், அதாவது அந்த அந்த தானம் வாங்குபவர்களிடத்திலே கௌரவம். அதுதான் இன்னைக்கு கூட பார்ப்போம், தானம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா நாங்க தூக்கி அப்படி போட முடியாது, ஒரு தட்டில வைத்து தர வேண்டும், அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஒரு தட்டி, அந்த கௌரவத்தை பெறுபவர்களிடத்திலே கூட அந்த கௌரவத்தை தர வேண்டும் என்று நினைத்தானாம் கர்ணன். அதனால அவர் சொல்லுகின்றார், மற்றவர் எடுத்துக் கொள்வார், மாமன்னன் கர்ணனோ தன்கரம் நீட்டுவான், மற்றவர் எடுத்துக் கொள்வார். வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாமல், வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாமல் வைத்தவன் கர்ணவீரன். வறுமைக்கு வறுமையை வைத்ததோர் மாமன்னன் வாழ்கவே வாழ்க வாழ்க. வறுமை வறுமைக்கு வறுமை வைத்து விட்டான். கம்பன் சொல்றான், அதாவது கொள்வாரில்லாமையால் கொடுப்பார் இல்லை. அங்க யாரு வாங்கிக்கிறது? எல்லாரிடமும் எல்லோரும் எல்லாமும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாத நிலை வேண்டும் கண்ணதாசன் சொன்னார் இல்லையா? இந்த வரி பாருங்க. அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று, நோய்க்கு நோய், துன்பத்திற்கு துன்பம், இடும்பைக்கு இடும்பை படாதார் இடும்பைக்கு இடம்பை இடும்பை படுப்பரன்னுட்டு சொல்றார். துன்பத்திற்கு துன்பத்தை நினைத்து கலங்காதவன் அந்த துன்பத்திற்கே துன்பம் கொடுப்பவனாக மாறிவிடுகின்றான். இங்க கர்ணன் என்ன பண்றானா, வறுமைக்கு வறுமை தந்து விட்டானா. எல்லாரிடத்திலும் பரவலாக இருக்கக்கூடிய வறுமை, அந்த வறுமையை யாரிடத்திலே போய் நான் இனிமேல் புகழ்வது என்று சொல்லும்படியான ஒரு நிலைமையை அந்த வறுமைக்கு உண்டாக்கி விட்டான். என்ன அழகான வரி பாருங்க. வறுமைக்கு வறுமையை வைத்ததோர் மாமன்னன் வாழ்கவே. சவுந்தரராஜனுடைய அந்த காம்பீரியமான குரல். இது நாலும் பாத்தீங்கன்னா ஒரே சீக்வன்ஸா வராது. படத்துல அங்கங்க சின்ன சின்ன காட்சிகளா வரும். எல்லாமே ஒரு நிமிஷம், ஒன்னே கால் நிமிஷம், அதுக்குள்ளதான் அந்த விருத்தம், அந்த பாடல்கள் இருக்கும். ஆனாலும் இந்த கர்ணன் என்கிற மொத்த படத்தையும் அந்த கர்ணன் என்கிற கேரக்டரையும் தூக்கி நிறுத்துகின்ற அற்புதமான மாணிக்க வரிகள் இந்த பாடல்கள். இதை எழுதியவர் கண்ணதாசன், இசையமைத்தவர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடிய அற்புதமான பாடகர்கள், காட்சிப்படுத்தப்பட்ட விதம் இன்னும் நம்முடைய கண்களிலே நிற்கிறது. கர்ணன் பட வெற்றிக்கு இந்த பாடலும் ஒரு காரணம்.